ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ருசியான புடலங்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் கூட்டு செஞ்சு பாருங்கள். இப்போது புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்காக கடலைப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். 100 ml டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வரும். இப்போ ஒரு தடவை இதை தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு இதில் வந்து மஞ்சத்தூளும் ஒரு 5 சொட்டு 4 சொட்டு 5 சொட்டு அல்லது 4 சொட்டு விளக்கெண்ணெய் வந்து விட்டுக்கலாம். இப்போது அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கூலாட்ட வர தேவையில்லை, கொஞ்சம் மசிஞ்சிருக்கணும், கொஞ்சம் அந்த பருப்பு வந்து தெரியணும். அப்படி வேக வச்சு எடுத்தோன்னா கூட்டுக்கு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போது கூட்டு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பேன் காஞ்சதும் அதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காது அப்படின்னா கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, அப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புடலங்காய் ஒரே ஒரு புடலங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், கொஞ்சமாக புடலங்காய் வேகறதுக்கு தேவையான உப்பு. இப்போ தண்ணி தெளித்து இந்த புடலங்காயை ஒரு மூடி போட்டு மூடி இந்த புடலங்காயை நல்லா வேக விட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது இந்த கூட்டுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், துருவின தேங்காய், ஒரு கைப்பிடி தேங்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது புடலங்காய் வந்து வெந்துருச்சு. இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டு அரைச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி இதை நல்லா வேக விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வரணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா திக்காக இருக்கும் கூட்டு. இப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து திக்காகி வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிரை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட கூட்டு ரொம்பவே அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி மட்டும்தான் சேர்க்கணும். அதை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இது மாதிரி கொத்தமல்லியை தூவி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.